2 வருடங்கள் வயிற்றின் வலது பக்கத்தில் கட்டி, அதால் வயிற்று வலி. 3 மாதங்கள் முள்ளந்தண்டு வலி.
வலது பக்கம் வயிறு இப்பயும் வலிக்குது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பொல்லாத ஆவிய இவளுக்குள்ளே இந்த வயிற்றிலே கட்டியை கொண்டு வந்திருக்கிற ஆவியை பார்த்து இந்த கட்டியை எடுத்துக்கொண்டு நீ வெளியேறுகிறாய். I command in the name of Jesus now. உன் கட்டுப்பாட்டில் இருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். உன் நுகங்கள் முறிகிறது. அந்நிய ஆவிகளோடு இவள் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையும் முறிகிறது. இந்த கட்டி இப்பொழுது மறைகிறது. ஜீசஸ், இயேசுவின் நாமத்திலே இந்த முதுகெலும்பில் இருக்கிற வலி இப்பொழுது விலகி போகிறது. ஜீசஸ். பாருங்க, வயிற்றில் அந்த வலி இருக்காண்டிப்ப
இல்லை இல்லை
இல்லாட்டி அந்த நோய் போகவே மாட்டேன்.
இல்லை.
குனிஞ்சு பாருங்க, முதுகெலும்புல நோய் இருக்காண்டு. அப்படி செய்தாலே தெரியும்.
ஓ, இது 3 மாதம் வரைக்கும்.
எவ்வளோ காலம்? 3 மாதம். இப்போ இல்லை. பார்த்தீங்களா? ஆண்டவர் நல்லவர். கையை தட்டி.